ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மங்களக்காரகன், பூமிக்காரகன், உணர்ச்சிக்காரகன் செவ்வாய் பகவானோட இடமாற்றம், பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் கடக ராசியில நீச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். நீச்சம்னாலே என்ன அர்த்தம்? பலம் இழந்துன்னு அர்த்தம். இப்போ இந்த செவ்வாய் பகவான் எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் கிட்டத்தட்ட ஐம்பத்தி இரண்டு நாட்கள் இவர் எங்க சஞ்சாரம் பண்ண போறாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில சஞ்சாரம் பண்ண போறார். சிம்ம ராசி சூரியனோட வீடு. சூரியன், சந்திரன், செவ்வாய் இவங்கெல்லாம் ஒரு அணிகள் தான். அதனால இந்த சிம்ம ராசியில இந்த பூமிக்காரகன் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்ற நேரம் அற்புதமான ஒரு காலகட்டம். உலகத்திலேயே ஒரு சில நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள், போர் இந்த மாதிரிலாம். அதே சமயம் நம்ம நாட்டில் ஆன்மீகம் தழைத்தோங்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு பெரிய பாக்கியம் கிடைக்கும். இந்த செவ்வாய் பகவான் மேஷம் விருச்சிக ராசிக்கு அதிபதி. மிருகசிரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரங்களுக்கு அதிபதி. அந்த வகையில் இந்த ஐம்பத்தி நாட்கள் ஐம்பத்தி இரண்டு நாட்கள் எப்படிப்பட்ட சஞ்சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருபத்தி நாலு நாட்கள் கேதுவோட மகம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். அடுத்தபடியாக இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருபத்தி ஓரு நாட்கள் சுக்கிர பகவானின் பூர நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதுக்கு அடுத்தபடியாக இருபத்தி மூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஏழு நாட்கள் சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். ஏன் இவ்வளோ நாள் தான் கம்மி அப்படின்னா, உத்திரம் ஒரு பாதம் தான் சிம்ம ராசியில், மீதி மூன்று பாதங்கள் கன்னி ராசியில் போயிடும். ஸோ இதுதான் செவ்வாய் பகவானோட சஞ்சாரம் இந்த ஐம்பத்தி ரெண்டு நாட்கள். கேதுவோட மகம் நட்சத்திர காலில் பண்ணும்போது நம்ம கவனமாக இருக்கணும். பூர நட்சத்திரத்தில் வரும்போது நல்ல நல்ல காரியங்கள்லாம் நடைபெறும். உத்திர நட்சத்திரக்காரங்கள் இதில் வரும்போது, உத்திர நட்சத்திர பாதத்தில் வரும்போது நம்மளோட காரியங்கள்லாம் சக்ஸஸ் ஆகும். ஆக இந்த அருமையான பதிவில் நம்ம செவ்வாய் பகவானோட சிம்ம ராசி பெயர்ச்சி பார்க்க போகிறோம். சிம்ம ராசியில் அவரோட பெயர்ச்சி, ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை ரிஷபராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி, இடமாற்றம்.
இந்த செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் எங்கே இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட சகாயஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல நீச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ணியிருந்தார். சகாயம் அப்படின்னாலே முயற்சிகள், முயற்சி ஸ்தானம். இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா களத்திராதிபதி, விரையாதிபதி. உங்களுக்கு அந்த ரிஷபராசி ஸ்திர ராசி அப்படிங்கிறனால கண்டிப்பாக ஒரு சொந்த வீடு இல்லைன்னா ஒரு மனை இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா ஸ்திரம், ஸ்திரமாக ஒரு ஒரு பொருள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதேமாரி உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் வந்து ஸ்திரமாக யோசிப்பீங்க, இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும்னு, அந்த கான்கிரீட் பவர்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி உங்களோட சுச்சுவேஷன். அப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்துல இருந்து உங்களோட முயற்சிகளை பெருசாக கொண்டு வரணும். ஏன்னா மூன்றாம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜயஸ்தானங்கள். அந்த உபஜயஸ்தானங்களில் இந்த செவ்வாய் பகவான் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஆனால் நீச்சம் அடைஞ்சு செஞ்சார் மன்னவர் என்ன உங்களோட முயற்சிகள் எல்லாம் பெருசாக கொண்டு போகலை. அதேமாரி இந்த ரிஷபராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஏகப்பட்ட பிரச்சனைகள், குழப்பங்கள், கட்சிக்குள்ளேயே ஏகப்பட்ட குழப்பங்கள், அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதே மாதிரி இளைய உடன்பிறப்புகள் மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன குழப்பங்கள் எல்லாமே. அந்த வகையில் இந்த நீச்ச ராசியை விட்டு விலகி இந்த செவ்வாய் பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா முழு பலத்தோட சுகஸ்தானத்துக்கு வர்றார். சுகஸ்தானம் அப்படின்னாலே அற்புதம். ஏன் அப்படின்னா உங்களோட சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஏன்னா மங்கள காரகன், பூமி காரகன், மங்களம் அப்படின்னாலே சுபிக்ஷங்கள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் இந்த சொத்து சேர்க்கை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு. ரொம்ப நாளாக வீடு வாங்கணும், மனை வாங்கணும், ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கியே போடணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது அற்புதமான ஒரு காலகட்டம். கண்டிப்பாக அந்த பொருள் சேரும் உங்களுக்கு. கண்டிப்பாக போய் உடனே ரெஜிஸ்டர் பண்ணுவீங்க. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக இந்த செவ்வாய் பகவானோட பயிற்சியில் கிடைக்கும். அதேமாதிரி சாதாரணமாக இருக்கிறவங்களுக்கு கூட பொன் பொருள், ஆடை ஆபரணம் இதெல்லாம் சேரும். உறவினர்கள் இந்த நேரத்தில் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அதை விட இந்த வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் திடீர்னு உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாகவே உங்களது வாழ்க்கையில் நல்ல திருப்பங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த நேரத்தில் ஒரே ஒரு இதுனா உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா உத்தியோகத்தில் கொஞ்சம் பரபரப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் பரபரப்பாக இருக்கும். அப்போ டயத்துக்கு சாப்பிட முடியாதபடி இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி கரெக்டாக உடல் ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கிறது நல்லதுங்க. எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் இவர் டிராவல் பண்ணுறார் செவ்வாய் பகவான். அப்போ என்ன, எல்லாத்துலேயும் ஒரு ஞானம் கிடைக்கும் உங்களுக்கு. பொறுமையாக வேலை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி. இந்த நேரத்தில் உறவினர்கள்ட்ட மட்டும் அனாவசியமான தகராறு, வீண் விவாதம். சாதாரண ரிஷபராசி என்பவர்கள் போக மாட்டீங்க. ஆனால் சாது மிரண்டால் காடு கொள்ளாது. அந்த வகையில் உங்களுக்கு கோபம் வந்துருச்சு அப்படின்னா என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோன்னே உங்களுக்கே தெரியாது. அந்த மாதிரிலாம் பேசிடுவீங்க. அதனால தான் கோவப்படாமல் கொஞ்சம் அனுசரணையாக நடந்துன்னு போகிறது நல்லது. அவாய்ட் பண்ணுங்கள் மேக்சிமம். இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஒன்று ஆறு குடைய அதிபதி, அதாவது உங்களது ராசிநாதனும் பகிரண ரோகாதிபதியுமான சூர் சுக்கிர பகவானின் நட்சத்திரமான பூர நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். கண்டிப்பாக உங்களுக்கு எழுதி வச்சுக்கோங்க, இந்த காலகட்டத்தில் ஒரு பொருள் சேரும். ஏதாவது ஒரு பொருள் வாங்கிடுவீங்க. வீட்டுக்கு தேவையோ இல்லை உங்களுக்கு தேவையோ ஏதோ ஒன்று கண்டிப்பாக வாங்குறீங்களா இல்லையா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக வாங்குவீங்க. அதேமாரி இந்த நேரத்தில் உறவினர்கள் வீட்டு விசேஷங்களை கலந்துப்பீங்க.
அதுலேயே உங்களுக்கு ஒரு மதிப்பு, மரியாதை, சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த இடமாற்றம் கிடைக்கும். ரொம்ப நாளாக அரசாங்கத்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு இடமாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் இந்த சீருடை பணியாளர்கள், காவல், மருத்துவம் இதிலெல்லாம் வேலை பார்க்குறாங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான இடமாற்றம் கிடைக்கும், ஒரு உயர்வோட. அதேமாதிரி தொழில் வியாபாரம், இந்த இடத்துல வேண்டாம் பெரிய இதாக பண்ணிக்கலாம் அப்படின்னா தாராளமாக இந்த நேரத்தை எடுத்துக்கோங்க, சந்தோஷம்தான். அதேமாதிரி விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுங்க. இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சுகாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். இந்த நேரம் உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம், அற்புதம். சுகாதிபதி, அதே சமயம் சுகஸ்தானத்துல தான் இந்த செவ்வாய் பகவான். ஸோ ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படிங்கிற மாதிரி சொல்றதை விட ஒரே கல்லில் ஒரு கொத்து மாங்காய் உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்போ நீங்கள் இந்த முயற்சிகள் எல்லாம் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுகங்கள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்குங்க. ஒரு பெரிய ஒரு அச்சீவ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இந்த செவ்வாய் பகவானோட பயிற்சியில் உங்களுக்கு இருக்குங்க. இதெல்லாம் நீங்கள் பிடிச்சிக்கணும். ஏன்னா சுகஸ்தானம்ங்கிறது பெரிய விஷயம். கேந்திரஸ்தானம் எப்போவுமே ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திரம். அதேமாரி அஞ்சு ஒம்பது ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோணம், இதெல்லாம் ரொம்ப விசேஷமான இடங்கள். அந்த கேந்திரஸ்தானத்தில் இவர் வரும்போது அற்புதமான ஒரு மாற்றங்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கந்தசஷ்டி கவச்சம் ஆல்ரெடி நீங்கள் கண்டிப்பாக பாராயணம் பண்ணணும். தெரியலையா கேளுங்க, ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்லோகம். அது உங்களுக்கு அந்த கவச்சம் போல் உங்களை காப்பாற்றும். அடுத்தபடியாக பழனி முருகனை மனசார வழிபாடு பண்ணுங்க. பழனி முருகனை மனசார வழிபாடு பண்ணுங்க. இந்த பரிகாரங்கள் நீங்கள் செய்தாலே போதும். ஏழாம் வீட்டு அதிபதியும் பனிரெண்டாம் வீட்டு அதிபதியுமான செவ்வாய் பகவான், அதாவது களத்திராதிபதி விரயாதிபதி செவ்வாய் பகவான் உங்களது சுகஸ்தானத்தில் ஐம்பத்தி இரண்டு நாட்களும் அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.